போகிறார். நம்மை அடிமைப்படுத்திய நாடு. ஜவஹர்லால் நேருவுக்கு வரவேற்பு கொடுக்கிறார்கள். ஜீரோ நாட்டு தலைவர் அவர்களே. ஜவஹர்லால் நேரு கேட்டாரு, எங்களுடைய நாடு உங்கள் நாட்டிற்கு பல ஆண்டுகள் அடிமையாக இருந்தது, அதற்காக எங்களை ஜீரோ நாடு என்று சொல்லலாமா? அதற்கு இங்கிலாந்துக்காரர்கள் சொன்னார்கள், கணிதத்தில் ஜீரோவை கண்டுபிடித்த தேசம் உங்களுடைய தேசம். ஜீரோ இல்லை என்றால் கணிதம் இல்லை. கணித மேதைகளை உருவாக்கிய நாடு உங்கள் நாடு. இப்படி எவ்வளவோ செய்திகள் இருக்கிறது. அதையெல்லாம் இனி இருக்கின்ற பேச்சாளர்களாவது வெளியே கொண்டு வாருங்கள் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இறுதியாக கோவை சிஎஸ்ஐ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து பிரேமா.
தேடிச் சோறு மிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி நரை பருவம் எய்தி கிளப்பருவம் நரை கூடி கிளப்பருவம் எய்தி பல வேடிக்கை நய மாந்தர் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? இங்கு அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய தாய் திரு நாடு என்ற தலைப்பிலே என்ற பொருளிலே அடிமை இந்தியாவும் சுதந்திர இந்தியாவும் என்ற தலைப்பில் நான் உங்கள் முன்னால் முன்னர் என்னுடைய கருத்தை வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடு என்றான் பாரதி. எதற்காக அவன் அப்படி சொன்னான்? ஞானத்திலே, வீரத்திலே, தீரத்திலே, மோனத்திலே, பண்பாட்டிலே என்று பலவித வளங்களிலே, பல பல பெருமைகளிலே பெருமைகளை குறித்து அவன் அவ்வாறு சொன்னான். இந்த இந்த இந்திய திருநாட்டிலே அப்படி என்ன வளங்கள் இருந்தது என்று நாம் கேட்கலாம். இந்தியாவிலே இடிக்கின்ற இடமெல்லாம் இரும்பு, வெட்டுகின்ற இடமெல்லாம் வெள்ளி, தட்டுகின்ற இடமெல்லாம் தங்கம். இப்படிப்பட்ட வளங்களை கொண்டிருந்த இந்த இந்திய நாட்டிலே ஏலம், மிளகு, பட்டை, கிராம்பு, இன்னமும் சந்தனம், லவங்கம் என்று பலவிதமான வாசனை பொருட்களிலே தங்களுடைய மோகத்தை அறிந்து கொண்ட ஆங்கிலேயர்கள் இந்த இந்தியாவை நோக்கி படையெடுத்து இங்கே காலூன்ற வந்தார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே நம்முடைய இந்திய தேசத்திலே நடந்தது என்ன தெரியுமா? நம்முடைய குறுநில மன்னர்கள் அனைவருக்கும் ஓயாத பிரச்சனைகளும் சண்டைகளும் இருந்தன. ஊர் இரண்டுபட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் தானே. ஆகையினாலே இந்த ஆங்கிலேயர்களும் நம்முடைய நாட்டுக்குள்ளே வந்து நம்மை பிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். நம்முடைய மன்னர்களை பிரித்து ஒவ்வொரு மக்களையும் சிதற விட்டார்கள். அப்படி சிதறிவிடப்பட்ட நேரத்திலே நம்முடைய மன்னர்கள் மீது அளவுக்கு அதிகமான வரி சுமைகளை திணித்தார்கள்.
அதற்கு எதிர்ப்போரை எல்லாம் அவர்கள் வந்து சிறையில் இட்டார்கள். அதற்கு தர்க்கித்தவர்களை அல்லது அவர்களை முறைத்தவர்களை எல்லாம் தூக்கிலிட்டார்கள். இப்படி பல பல வேதனைகளை உணர்ந்து தவித்த நேரத்தில் தான் நம்மை எல்லாம் காப்பாற்றுவதற்கு ஒரு விடுதலை உணர்வை நமக்குள்ளே திணிக்க வேண்டும், கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் என்ற ஒரு தலைவன் நமக்குள்ளே எழும்பினார். அவர் எழும்பிய அவருடைய பாடல்கள் மூலம் எத்தனையோ எத்தனையோ விடுதலை உணர்வுகளையும் வேள்வி தீகளையும் மக்களுக்குள்ளே அவர் கொண்டு வந்து ஊற்றினார். ஆகையினால் தான் சொன்னார், அக்கினி குஞ்சென்று கண்டேன், அதை அங்கினோர் காட்டினுள் பொன்னிருள் வைத்தேன், வந்து தணிந்தது காடு தனல் வீரத்தில் வீர வீரத்தில் என்று அவர் சொல்லி அடுத்து என்ன சொல்லி இருக்கிறார் தெரியுமா? பார்ப்பானே ஐயர் என்ற காலமும் போச்சே, வெள்ளை பரங்கியை துறை என்ற காலமும் போச்சே, ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய தீர்க்க தரிசனத்தை சுதந்திரம் அடைவதற்கு முன்பதாக நம்முடைய கண்களுக்கு முன்னாக ஊற்றியவர், காட்டியவர் இந்த பாரதியார். இந்த பாரதியாருடைய கூற்றுக்கிணங்க அநேக தேச தலைவர்கள் எழும்பினார்கள், தியாகிகள் எழும்பினார்கள். நாம் சுதந்திரம் பெற்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நாம் சுதந்திரம் பெற்றோம். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக ஜவஹர்லால் நேரு பொறுப்பேற்றார். அவர் ஒன்பது ஆண்டுகள் சிறையிலே கழித்தவர். இருபத்தி ஏழு ஆண்டுகள் இந்த இந்திய தேசத்துக்காக அல்லும் பகலும் அயராது உழைத்தவர். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? என்ன பாகிஸ்தான் பிரச்சனை, அடுத்து சைனா சீன படையெடுப்பு, இப்படிப்பட்ட மன உளைச்சலால் பாதிக்கப்பட்ட அவர் படுத்த படுக்கையானார். சாவதற்கு முன்பதாக தன்னுடைய சாஸ்திரத்தில் அவர் எழுதி வைத்து விட்டு சென்றார். என்ன தெரியுமா? என்னுடைய சாம்பலை இங்கே என்னுடைய சாம்பலை எடுத்து இங்குள்ள புல்வெளிகளிலும் விவசாய நிலங்களிலும் தூவுங்கள். அங்குள்ள உழவர்கள் அவர்கள் அதை உழுவ மண்ணோடு மண்ணாக உழுது அந்த சாம்பல் இந்திய இந்திய தேசத்தினுடைய மண்ணோடு மண்ணாக கலக்கட்டும் என்று சொல்லிவிட்டார். அருமையான பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, இன்று இந்தியாவின் நிலைமை என்ன? அடிமை இந்தியாவிலே அடிமை இந்தியாவிலே பாதுகாத்து வந்த சுத பாதுகாத்து வந்த மகாத்மா காந்தியை சுதந்திர இந்தியா சுட்டுக் கொன்றதே, இது என்ன? இது என்ன விடுதலை? என்ன சுதந்திரம் இது? கர்நாடகாவிலே வீதியிலே ஒரு பெண்ணை நிர்வாணமாக்கி ஓடவிட்டு அவளை மின்கம்பத்திலே வைத்து கட்டி அடித்தார்களே, இது என்ன சுதந்திரம்? பஞ்சாபிலே நம்முடைய தமிழ் வீராங்கனைகள் விளையாட சென்ற இடத்திலே அவர்கள் தாக்கப்பட்டார்களே, இவர்களுக்கு கொடுத்தது, இந்த சுதந்திரத்தை கொடுத்தது யார்? அது மட்டுமா, இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தூத்துக்குடியிலே ஸ்டெர்லைட் ஆலை போராட்டத்திற்காக அந்த போராட்ட குழு நின்ற பொழுது காவல்துறையினரால் திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டார்களே. அங்கே ஒரு ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவம் நடக்கப்பட்டது. இது இவர்களுக்கு யார் கொடுத்த சுதந்திரம்? இது ஜனநாயக நாடு என்று யார் கூற முடியும்? அது மட்டுமா, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா காலகட்டத்திலே இரவு எட்டு மணிக்கு மேல் கடையை பூட்டாத காரணத்தினால் ஜெயராஜ் பென்னிக்ஸ் என்ற அந்த தகப்பன் மகனை காவல்துறையினர் விசாரணை என்ற பெயரிலே சிறைச்சாலைக்கு அழைத்து சென்று அவர்களை அடித்தே கொன்றார்களே.
அம்மா நேரம் ஆச்சுமா?
யார் செய்த சுதந்திரம்? என்ன சுதந்திரம் தந்து விட்டது இந்த சுதந்திரம்? அப்பன் திருவோட்டை மகனுக்கு பெற்று தந்தது என்று சொல்லி வாய்ப்பளித்த ஒவ்வொருவருக்கும் விடை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
வேறு யாராவது இருக்கீங்களா? பேச்சரங்கத்தில் கலந்து கொள்வோர்.